வணக்கம் மக்களே, நம்ம கொங்கு மண்டலத்தில் இப்படிப்பட்ட சாதனையாளர்கள்லாம் இருக்காங்களா? ஆமாங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. கடல் கடந்து பல நாடுகளில், பல மாநிலங்களில், பல தொழில்களில் சாதிச்சவங்களை பற்றி எத்தனையோ புக்ஸில் படிச்சிருப்போம், பலர் சொல்லி சாதனை வரலாற்று கதையாகவும் கேட்டிருப்போம். ஆனால் இப்போது நம்ம கொங்கு மண்டலத்தில் நம்மளை சுற்றியும் தொழில் சாதனையாளர்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க. நம்மளை எத்தனை பேருக்குங்க தெரியும்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். பொள்ளாச்சி நா மகாலிங்கம் அவர்கள், பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் அவர்கள், வைக்கிங் ஈஸ்வரன் அவர்கள், சக்தி மசாலா சாந்தி துரைசாமி அவர்கள், வாழும் வள்ளுவர் செங்குத்வன் அவர்கள், தன்னருள் தாரகை தனலட்சுமி அம்மையார் அவர்கள், திரு ஸ்கைவே சுந்தர்ராஜ் அவர்கள், வனம் இந்தியா ஃபவுண்டேஷன், திரு KPK Selvaraj அவர்கள், வெள்ளித்திரையில் வெற்றி கொடி திரு திருப்பூர் எம் சுப்பிரமணியம் அவர்கள், KM knitwear திரு KM Subramaniam அவர்கள், பிருத்வி திரு பாலன் அவர்கள். மேலும் இப்படி பல பேர் சொல்லிகிட்டே போலாங்க. இவங்க தன் தொழிலில் சாதித்த தடைகளையும் கடந்து வந்த கடின பாதைகளையும் தாண்டி மாற்ற சிந்தனை கொண்டு சாதிச்ச வரலாற்றை பற்றி டாக்டர் ஆதலியூர் சூரியகுமார், ஆட்சி பேரவை உறுப்பினர், பாரதியார் பல்கலைக்கழகம், கோவைங்க. இவர் எழுதின நம்பிக்கை நகரம் கொங்கு மண்டல சாதனையாளர்களின் சக்சஸ் ஃபார்முலா book அறிமுக விழா 27/6/2025 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு பல்லடம் வனாலயத்தில் நடக்கிற வான்மலை நிகழ்ச்சியில் நீங்களும் பங்கேற்று அடுத்த சிறந்த சாதனையாளர்களாக வாழ்த்துக்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு மறக்காம நாம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.